நான் தான் உங்கள் Murugesh Natural liker. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம தோட்டத்தில் வந்து தென்னை மரத்துக்கு வந்து ரசாயன உரம், ஏன்னா ரசாயனத்தை உரத்தை வச்சா தான் கொஞ்சமாவது ஈல்டு கிடைக்கும். ஸோ அதுக்காக ரசாயன உரம் இன்றைக்கி வைக்க வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா தென்னை மரம் அதிகமாக நல்ல ஒரு காய்ப்புக்கு வரணும்னா இந்த மாதிரி கல உரத்தெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். பார்த்திங்கன்னா இதில் என்ன உரம்லாம் கலந்துருக்குன்னா வந்து பொட்டாசியம் சல்பேட், வேப்ப புண்ணாக்கு, இந்த மூணும் கலந்துருக்கு. இதை பார்த்திங்கன்னா இதான் வந்து பொட்டாசியம். ஆக்சுவலாக அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கினது தென்னை மரத்தோட ஈல்டுக்கு. இது பொட்டாசியம். இது பார்த்திங்கன்னா இது வந்து காம்ப்ளெக்ஸ். இது பார்த்திங்கன்னா வேப்ப புண்ணாக்கு. இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி தென்னை மரத்துக்கு வச்சா வந்து ஈல்டு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா வந்து மூணு உரத்தையும் மிக்ஸ் பண்ணணும். என்ன போட்டிருக்காங்கன்னா பொட்டாசியம், ஒயிட் பொட்டாசியம். இந்த உரத்தெல்லாம் வந்து வச்சோம்னா வந்து தென்னை மரத்துக்கு ஈல்டு அதிகமாக இருக்கும், அதிகமான விளைச்சல். இல்லைன்னா வந்து ஆர்கானிக்காலாம் கொடுத்தா வந்து இது எந்த ஒரு லாபமும் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் அதுக்கான விலையும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஆர்கானிக் இல்லாமல் இந்த மாதிரி ரக ரசாயன உரங்களை வச்சா தான் நமக்கு அதிகமான ஈல்டு கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து காம்ப்ளெக்ஸ், அந்த பொட்டாசியம் கூட ஒயிட் பொட்டாசியம் கூட மிக்ஸ் பண்ணுறோம். ரெட் காம்ப்ளெக்ஸ். அடுத்து இது கூட என்ன மிக்ஸ் பண்ண போகிறோன்னா இந்த வேப்ப புண்ணாக்கு. இதுதான் வேப்ப புண்ணாக்கு பாருங்க. அடுத்து என்ன செய்யணும்னா இந்த மூணையும் வந்து மிக்ஸ் பண்ணணும். இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு தென்னை மரத்துக்கு கரெக்டாக நூறு கிராம் கொடுத்தா போதும். இப்போ நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் ஒரு தென்னை மரத்துக்கு கொடுத்தா போதும். ஆறு மாதத்துக்கு ஒருக்கா, சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா அந்த உரத்தை கீப் பண்ணால் நல்ல ஈல்டு கிடைக்கும். ஸோ நீங்களும் பெரிய தோட்டம் கொஞ்சம் வச்சுருக்கவங்களாம் வந்து எவ்வளோ தான் வந்து நம்ம இயற்கை விவசாயம் வர உரத்தை போட்டாலும் இந்த மாதிரி ரசாயன உரத்தை போட்டால் தான் கண்டிப்பாக நமக்கு ஈல்டு அதிகமாக இருக்கும், லாபம் அதிகமாக கிடைக்கும். ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரிங்க. பார்த்திங்கன்னா அந்த உரத்தை வந்து நம்ம தென்னை மரத்துடைய மூட்டில் ஒரு சின்னதாக ஒரு குழி தோண்டி வச்சா போதும். இல்லைன்னு சொன்னால் தண்ணி கூட பாய்ச்சி விட்டுட்டு மூட்டில் அள்ளி போட்டால் போதும். செப்பரேட்டாக என்ன செய்யணும்னா இதுக்கு வந்து இந்த உரத்துக்கு வந்து செப்பரேட்டாக பெரிய ஒரு வேலைலாம் கிடையாது. உரத்தை கொண்டு சும்மா தண்ணி பாய்ச்சிட்டு அந்த தண்ணி ஈரத்தில் கொண்டு போட்டால் போதும். ஆட்டோமேட்டிக்காக ஒன் ஆர் டூ டேஸ்லேயே அந்த உரத்துடைய சக்தி தென்னை மரத்துக்கு வந்து கிடச்சிரும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks.